குனிந்து ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே, வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பே, வல்லவரே உம்மை ஆராதிப்பே, நல்லவரே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே, பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பே, பணிந்து குனிந்து ஆராதிப்பே, பரிசுத்த உள்ளத்தோடு ஆராதிப்பே, பணிந்து குனிந்து ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே, ஆவியிலே உம்மை
ஆராதிப்பேன்.
உண்மையிலே உம்மை ஆராதிப்பே, ஆவியிலே உம்மை ஆராதிப்பே, உண்மையிலே உம்மை ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே, தூதர்களோடு ஆராதிப்பே, ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பே, தூதர்களோடு ஆராதிப்பே, ஸ்தோத்திர பலியோடு ஆராதிப்பே, ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே, காண்பவரே உம்மை ஆராதிப்பே, காப்பவரை நான் ஆராதிப்பே, காண்பவரே உம்மை ஆராதிப்பே,
காப்பவரே உம்மை ஆராதிப்பேன்.
ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே, வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பே, குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பே, வெண்ணாடை அணிந்து ஆராதிப்பே, குருத்தோலை ஏந்தி ஆராதிப்பே. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே. ஆராதிப்பே நான் ஆராதிப்பே, ஆண்டவரே சுவை ஆராதிப்பே. அல்லேலூயா. கர்த்தர் இவ்வளவு நேரம் ஜெபங்களை கேட்டார். நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து ஒரு மணி நேரமாவது ஜெபிக்க கூடாதா என்று சொல்லி கேட்டார். ஆகவே இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு ஜெபிப்பதற்கான கிருபையை செய்ததுக்காக நாம் ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இது நம்மால் உண்டான செயல் அல்ல, இது தேவனால் உண்டான கிருபை. அல்லேலூயா. இந்த ஜெபிக்கிற விஷயம் என்பது தேவனால் உண்டான கிருபை. ஆகவே இந்த கிருபையை நமக்கு கர்த்தர் தந்தபடியா.